புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகலம் வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு அடிகள், நிகலம் கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள். இதற்கு அறுநூத்தி எழுபத்தி ஆறு சதுரடிகள் கொண்ட வடக்கு திசை தலைவாசல் அமைப்பில் வீட்டின் வாஸ்து வரைபடம் விளக்கம் உள்ளே.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவின் மூலம் நாம் வந்து வடக்கு திசை தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடத்தை பார்ப்போம். முதல்ல வடக்கு திசை என்றால் அந்த திசையில் சாலை செல்லும். இது வந்து வடக்கு. இந்த திசையில் இது வந்து கிழக்கு. இது வந்து தெற்கு. இது வந்து மேற்கு. இப்போ வடக்கு திசை என்றால் கிழக்கு மேற்காக இந்த திசையில் சாலை செல்லும். இது வந்து சாலை. இப்போ அளவுகள் பார்ப்போம். அதாவது நிகலம் நிகலம் வடக்கு தெற்காக வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு அடிகள். அகலம் கிழக்கு மேற்காக கிழக்கு கிழக்கு மேற்காக கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள். இதற்கு மொத்த சதுர அடிகள் அறுநூத்தி எழுபத்தி ஆறு அறுநூத்தி எழுபத்தி ஆறு சதுர அடிகள் கொண்ட வடக்கு திசை தலைவாசல். சரிங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம சுவர் அளவுகள் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து கிழக்கு கிழக்கின் மையப்பகுதி இந்திரன் திக்கு, இந்திரன் திசை. இது தென்கிழக்கு, இது வந்து அக்னி மூலை. இது தெற்கின் மையப்பகுதி, இது வந்து யம மூலை, யம திசை, யமனுடைய திசை. இது தென்மேற்கு, இந்த மூலை நிருதி. மேற்கின் மையப்பகுதி வருணன். வடமேற்கு, அதாவது வடமேற்கு வடமேற்கு மேல் மூலை, வடமேற்கு மூலை வாயு. வடக்கின் மையப்பகுதி குபேரம். வடகிழக்கு இந்த மூலை ஈசானன். அதாவது நம்ம வந்து புதுசாக வீடு கட்டி முடித்து இந்த திசைகளில், அதாவது அந்த கந்திஷ்டி பொம்மையை கட்டுவாங்க, அந்த பொம்மையை இறக்கி முந்தின வந்து இரவு நைட்டு வந்து அந்த பொம்மையை இறக்கி வாஸ்து பூஜை செய்து செய்து அந்த வாஸ்து பூஜை முடிந்த பிறகு வீட்டுக்குள்ள வாஸ்து பூஜை முடித்து பிறகு வந்து அஷ்டதிக் பாலகர்கள், இவங்க வந்து இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். நிறைய பேர் வந்து இந்த மூலையை வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அது தவறான ஒரு அமைப்பு. இது குபேர மூலைன்னு சொல்றவங்களுக்கு அஷ்டதிக் பாலகர்கள் பற்றி தெரியலன்னு தான் அர்த்தம். இது குபேர மூலை கிடையாது, இது நிருதி மூலை. இந்த அந்த இரவு வந்து கிரகப்பிரவேசத்துக்கு முன்தினம் வந்து இந்த வெளியே வந்து அஷ்டதிக் பாலகர்கள், அதாவது இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். வேதத்திலேயே வந்து இங்க வந்து வெளிப்பக்கத்துல இந்திரனுக்கு மந்திரம், இந்த தென்கிழக்கு மூலையில அக்னி பகவானுக்கு மந்திரம், தெற்கின் மையப்பகுதி யம யமனுக்கு மந்திரம், தென்மேற்கின் இந்த மூலையில நிருதி பகவானுக்கு மந்திரம், இங்க வருணன் வருண பகவானுக்கு மந்திரம், இங்கே வாயு பகவானுக்கு மந்திரம். வடமேற்கு வடக்கின் மையப்பகுதியில தான் குபேர பகவானுக்கு மந்திரம் ஓதப்படும். இது வடகிழக்கு மூலையில இந்த மூலையில ஈசானன் சிவபெருமானுக்கு மந்திரம் ஓதி அந்த தெய்வங்களை வந்து வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல காவலா நில நிறுத்துவாங்க. சரிங்களா? இந்த இடம் வந்து குபேர மூலை குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. இது தவறான ஒரு விஷயம். வேதத்திலேயே வந்து மந்திரன் வந்து குபேரனுக்கு இந்த இடத்துல தான் அவருக்கு ஸ்தானம் இருக்கு, இந்த இடத்துல தான் ஓ மந்திரம் ஓதப்பட்டு அவரை வந்து இந்த இடத்துல தான் நிறு நில நிலநிறுத்துவாங்க. இந்த இடத்துல நிருதி. அது வந்து ஏன் வந்து இந்த இடத்துல குபேர மூலன்னு சொல்றது அது வேற விஷயம். அதனால வந்து அது குபேரன் சொல்லுவாங்க. அது தவறான ஒரு விஷயம். இந்த குபேர மூலன்னு சொல்றவங்களுக்கு இந்த அதை பத்தி அந்த அஷ்டதிக் பாலகர்கள் பத்தி இந்த அஷ்டதிக் பாலகர்கள் பத்தி அந்த விஷயம் தெரியலன்னு தான் அர்த்தம்.
அதாவது இந்த அஷ்டதிக் பாலகர்களுக்கு மந்திரம் ஓதி அந்த இடத்துல பலி கொடுத்து அவங்களுக்கு இந்த இடத்துல நிலைநிறுத்தி நம்ம வாழ வாழக்கூடிய இந்த வீட்டுக்குள்ள நம்மளுக்கு வந்து என்னைக்கும் காவலா இருக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டி வழிபடுவது தான் அந்த வாஸ்து பூஜை. சரிங்களா? அடுத்து வந்து சுவர்களின் அளவு பார்ப்போம். அதாவது இந்த சுவரும் இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவர். அப்போ இந்த சுவரும் இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவர், இந்த சுவரும் இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவர், இதுவும் ஒன்பது அங்குல சுவர். இப்போ ஹாலுக்கும் இந்த அறைகளுக்கும் இடைப்பட்ட இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவராக அமைப்பது மிகவும் உத்தமம். ஏன்னா அப்பதான் வந்து பில்டிங் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சுவர்களை வந்து ஒன்பது அங்குல சுவராக அமைப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். பிறகு வந்து இந்த போர்டிகோவுக்கும் இந்த படி படிக்கு வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு இந்த சுவரும் வந்து ஒன்பது அங்குல சுவராகத்தான் நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். இது அதாவது வந்து இது வந்து இப்போ அறைகள் பார்ப்போம். இது வந்து சமையல் அறை, இது வந்து சமையல் அறை, இது வந்து படுக்கை, இது வந்து படுக்கை அறை, இது வந்து ஹால் வரவேற்பறை, இது வந்து இணைப்பு கழிவறை, இது வந்து இணைப்பு இணைப்பு கழிவு அறை, இது வந்து பூஜை பூஜா கபோர்டு, பூஜை அறை கிடையாது, பூஜை கபோர்டு. இது வந்து ஷோகேஸ். நீங்கள் வந்து ஃபுல்லாக கூட நீங்கள் பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஷோகேஸாகவும் இதில் வந்து பாதி தடுத்து சிறிதளவு மூன்றில் ஒரு பங்கு தடுத்து ஷோகேஸாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது இந்த சமையல் அறைக்கும் இந்த படுக்கை அறைக்கும் இடைப்பட்ட இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவராக அமைத்து கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் நான்கா நாலரை அங்குல சுவராகவும் அமைத்துக் கொள்ளலாம். இப்போ அளவுகள் பார்ப்போம். அதாவது இந்த படியினுடைய அளவு இது வந்து ஆறடி ஆறடி ஆறு அங்குலம், அதாவது படி வடக்கு தெற்காக. இது வந்து ஹால் வந்து வடக்கு தெற்காக எட்டு அடிகள். இது இணைப்பு கழிவறை உங்களுக்கு வடக்கு தெற்காக எட்டு அடிகள் வரும். கிழக்கு மேற்காக உங்களுக்கு ஐந்து அடிகள் வரும். அடுத்து இந்த படுக்கை அறை, படுக்கை அறை வந்து உங்களுக்கு எட்டு அடி
ஆறு அங்குலமாக வரும். இப்போது இந்த சுவர் அளவு, இந்த சுவர் அளவு, இந்த இந்த அளவு ஹால் அளவு, இந்த அளவு, இந்த சுவர் அளவு, இந்த படுக்கை அறை அளவு, இந்த சுவர் அளவு அனைத்தையும் நீங்கள் வந்து கூட்டுத்தொகை செய்தால் உங்களுக்கு இருபத்தி ஆறு அடிகள் கிடைக்கும். ஓகேங்களா? அது அதே போல் இந்த பக்கமும் இந்த கிழக்கு திசையிலும் உங்களுக்கு இருபத்தி ஆறு அடிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் வந்து அதாவது வந்து சமையலறை சமையலறை சுவர் இந்த பக்கம் ஒன்பது அங்குலம், இந்த பக்கம் ஒன்பது அங்குலம். இதுக்கு இடைப்பட்ட கிழக்கு மேற்காக அளவு ஒன்பது அடி மூன்று அங்குலம். படுக்கை அறை கிழக்கு மேற்காக பதினான்கு அடி ஆறு அங்குலம். ஹால் கொஞ்சம் படுக்கை அறை கொஞ்சம் பெரிதாக வரும். இப்போ இந்த அளவுகள் மொத்தத்தையும் நீங்கள் வந்து டோட்டல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் இருபத்தி ஆறு அடிகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் இருபத்தி ஆறு அடி, அப்போது இதுவும் இருபத்தி ஆறு அடி. அப்போது கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள், வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு அடிகள், அதாவது இருபத்தி ஆறு அடிக்கு இருபத்தி ஆறு அடிகள் அளவு கொண்ட அறுநூத்தி எழுபத்தி ஆறு சதுர அடிகள் கொண்ட வடக்கு திசை தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம். அடுத்து வந்து கேட் அளவு. கேட் இது வந்து கேட் கேட் வந்து நீங்கள் ஐந்தடி அமைத்துக் கொள்ளலாம். இது வந்து கேட். இது வந்து போர்டிகோ. இது போர்டிகோ. இது வந்து மெயின் டோர். இது வந்து நீங்கள் மூணு அடி அல்லது மூன்றடி மூன்று அங்குலம் அல்லது மூன்றடி ஆறு அங்குலம் அளவுகளில் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். ஹால் வந்து உங்களுக்கு இந்த அளவு வரவேற்பறை ஹால் வந்து இது எட்டு எவ்வளோ வந்தது, எட்டு அடி வந்தது. அதே போல் இந்த அளவும் உங்களுக்கு எட்டு அடிகள் கிடைக்கும். ஹால் கிழக்கு மேற்காக, ஹால் வந்து வடக்கு தெற்காக எட்டு அடிகள், கிழக்கு மேற்காக உங்களுக்கு பதினேழு அடிகள் கிடைக்கும். ஹால் வந்து அகலத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், எட்டு அடிகள் இருக்கும். நீளத்தில் பதினேழு அடிகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இப்போ இந்த பூஜா கபோர்டு இது வந்து எட்டு அடி மொத்தம். இதில் வந்து இது இந்த அகலம் வந்து ஒரு நீங்கள் ரெண்டு அடி அமைத்துக் கொள்ளலாம். கிழக்கு மேற்காக இரண்டு அடிகள். இது வந்து பூஜா வந்து நீங்கள் ஐந்து அடி வடக்கு தெற்காக, ஷோகேஸ் வந்து மூன்று அடி அகலத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். பிறகு வந்து இந்த சுவர், இந்த சுவர்கள் அதாவது இணைப்பு கழிவறைக்கும் பூஜை அறைக்கும் இடைப்பட்ட இந்த சுவர் நாலு அங்குல சுவராக அமைத்துக் கொள்ளலாம். ஓகேங்களா? அது பிறகு வந்து உங்களுக்கு சமையல் அறை, இந்த என்ட்ரன்ஸ் வந்து கேட்டு, அதாவது வாசல் வந்து மூன்று அளவு மூன்று அடி. பிறகு படுக்கை அறைக்கு செல்லும் இந்த வாசல் அளவு மூன்று அடி. ஓகே. பிறகு வந்து பிறகு ஜன்னல் பார்ப்போம். ஜன்னல் வந்து அதாவது போர்டிகோனுடைய இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஜன்னல் அமைத்துக் கொள்ளலாம், விண்டோ. பிறகு ஹாலில் கிழக்கு ஹாலினுடைய கிழக்கு திசையில் இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு விண்டோ அமைத்துக் கொள்ளலாம். பிறகு சமையலறை, சமையலறையில் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் அடுப்பு ஸ்டவ் அமைக்கும் இடமாகவும், இந்த இடத்தில் வாஷ் ஏதாவது வாஷ் பேஷன் அமைக்கும் இடமாகவும் அமைத்துக் கொள்ளலாம். இந்த இடத்தில் நீங்கள் ஜன்னல், இந்த இடத்தில் ஒரு விண்டோ, உங்களுக்கு தெற்கு திசையில் ஒரு இங்கு ஒரு விண்டோ இடம் இருந்தால் அமைத்துக் கொள்ளலாம். பிறகு இந்த இடத்தில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். பிறகு மேற்கு திசையில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ அமைத்துக் கொள்ளலாம். இங்கே ஒரு வென்டிலேட்டர் அமைப்பு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். பிறகு இந்த இடத்தில் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். மொத்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழு ஜன்னல் அமைப்பு வந்திருக்கு. இதில் வந்து இரட்டைப்படை எண்ணிக்கைக்கு தகுந்தவாறு உங்களுக்கு எது தேவையில்லையோ அதை நீக்கி இரட்டைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் ஜன்னல் அமைப்பை அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். பிறகு வந்து லேப்டு கபோர்டு, அதாவது சமையல் அறைக்கு இந்த திசையில் லேப்டும் மற்றும் கீழே லேப்டுக்கு கீழே கழிவறை, சாரி இந்த இடத்தில் சமையல் அறையில் இந்த இந்த திசைகளில் நீங்கள் லேப்டு மற்றும் அதற்கு கீழே கபோர்டு அமைப்புகள் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். படுக்கை அறையிலும் நீங்கள் அதே போன்று நீங்கள் இந்த திசையில் லேப்டு மற்றும் அதற்கு லேப்டின் கீழே கபோர்டு அமைப்புகள் நீங்கள் அமைத்து உங்களுக்கு படுக்கை அறையில் உங்களுக்கு எந்த இடத்தில் தேவையோ அந்த இடத்தில் கபோர்டு அமைப்பு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். லேப்ட் அமைப்பு இரண்டு பக்கத்தில் தேவை என்றால் அமைத்துக் கொள்ளலாம், அல்லது ஒரு இடத்து ஒரு பக்கத்தில் ஒரு திசையில் தேவை என்றாலும் நீங்கள் அமைத்து கொள் அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அடுத்து நம்ம கதவு அமைப்பு பார்ப்போம். இது வந்து கேட் கேட் வந்து ஒற்றை ஒற்றை கேட்டாகவும் அல்லது இரட்டை கேட்டாகவும் நீங்கள் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். கதவு வந்து மெயின் டோருக்கு தலைவாசல் கதவு அமைப்பு இந்த திசையில் நீங்கள் அமைப்பது மிகவும் உத்தமம். பிறகு வந்து சமையல் அறைக்கு கதவு அமைப்பு இந்த திசையிலும், படுக்கை அறைக்கு இந்த இட இந்த திசையில் அமைப்பது தான் உத்தமம். உங்களுக்கு இந்த இடத்து இந்த திசையிலும் நீங்கள் அமைத்து, அதாவது ஓப்பன் பண்ணும்போது இந்த சுவருக்கு இணைந்து நின்றுவிடும். அதனால் வந்து உங்கள் நான் உங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்தபடி இந்த திசையில் நான் நீங்கள் வந்து கதவு அமைப்பு அமைத்துக் கொள்ளலாம். அதாவது மெயின் டோர் வந்து அதாவது இது வந்து சூரியன் பகுதி, சந்திரன் பகுதி, குரு பகுதி, புதன் பகுதி, செவ்வாய் பகுதின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நான் வந்து ஒரு கிரகத்தினுடைய பகுதியில் நான் வந்து இந்த இடத்துல அமைச்சிருக்கேன். மொத்தமாக வந்து இந்த பகுதி வரைக்கும் நீங்கள் வந்து மெயின் டோர் அமைத்து கொள்ளலாம். இந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு ஐந்து கிரகங்களின் அமைப்புகள் வரும். அதில் வந்து உங்கள் ஜாதகப்படி, உங்களுடைய ஜாதகத்தின் அமைப்பு படி எந்த பகுதியில் அமைத்தால், எந்த கிரகத்தினுடைய பகுதியில் அமைத்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்ற இருக்கும் என்பதை உங்களுடைய ஜாதகத்தின் ஜாதகத்தை ஆய்வு செய்த பிறகுதான் அதை வந்து சரியாக நம்ம வந்து உங்களுக்கு அறிவுரை கூறப்படும். அந்த இடத்துல நீங்கள் வந்து தலைவாசல் அமைத்தால் மிக உன்னதமான நல்ல பலன்களை உங்களுக்கு அந்த கிரகம் கொடுக்கும். அதனால் வந்து ஒரு இந்த இந்த வடகிழக்கு இந்த மூலையிலிருந்து வடக்கின் மையப்பகுதி வரை உங்களுக்கு எந்த திசையில், எந்த இடத்தில், எந்த கிரகத்தின் பகுதியில் அமைத்தால் அது வந்து சுபமாக இருக்கும் என்பதை உங்கள் ஜாதக ஜாதகத்தை ஆய்வு செய்த பிறகுதான் அது வந்து அந்த பகுதியை நம்ம வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் வந்து நாங்கள் தோராயமாக வந்து நான் இந்த வடகிழக்கு மூலையில் நான் வந்து வடக்கு பகுதியில் நான் அமைத்திருக்கேன். அது வந்து ஜாதகத்தை ஆய்வு பண்ண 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 பிறகு தான் வந்து உங்களுக்கு சரியான பலன் வந்து நம்ம கூற முடியும். எந்த பகுதியில் வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். அது எந் எந்த பகுதி என்பதை நாம் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்த பிறகுதான் நம்ம வந்து கூற முடியும். சரிங்களா? அதாவது புதன் இடம், குரு இடம் அப்படி சொல்லுவாங்க. சிலருக்கு புதன் இடம், குரு இடம் கூட சில தீய பலன்களை கொடுக்கும். சூரியன் இடம், சந்திரன் இடம், செவ்வாய், இந்த ஐந்து கிரகங்களுடைய இடங்கள் சிலருக்கு வந்து அந்த எந்த கிரகத்தினுடைய பகுதியில் வந்து அமைக்கணுமோ என்பதை அந்த அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்த பிறகுதான் சரியான கணி கணிப்பை நாம் வந்து கூற முடியும். எல்லாரும் புதன் குரு புதன் குரு என்ற இடத்தை தீர்மானம் செய்யக்கூடாது. அதாவது சூரியனிடம் சந்திரனிடம் தீர்மானம் செய்யக்கூடாது. அந்த சுபகிரகங்களும் கூட சில நேரங்களில் அந்த இடம் வந்து தீய பலன்களை கொடுத்துவிடும். அதனால் வந்து ஜாதகத்தை ஆய்வு செய்த பிறகுதான் வடக்கு திசையும் கூட அந்த வடக்கு திசையில் தலைவாசல் அமைப்பது அவங்க ஜாதகத்தில் ஒரு யோகமான அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அந்த வடக்கு திசையில் தலைவாசல் அமைக்க வேண்டும். மனையை நாம் வந்து தேர்வு செய்து வாங்க வேண்டும், வீட்டையும் நாம் வந்து வாங்க வேண்டும். இதெல்லாம் ஆய்வு செய்வா செய்யாமல் அந்த திசைகள் வந்து தீய பலன் கொடுத்த பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. ஆகவே வந்து ஜாதகத்தை நான் வந்து அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஜாதகத்தை ஆய்வு செய்த பிறகே நாம் வந்து ஒரு இடத்தையும் வாங்க வேண்டும், ஒரு வீட்டையும் வாங்க வேண்டும், தலைவாசல் திசையை நாம் தீர்மானம் செய்ய வேண்டும். அந்த திசையில் எந்த பகுதியில் அமைக்க வேண்டும் என்பதையும் நாம் வந்து ஜாதகத்தின் மூலமே நாம் ஆய்வு செய்தால் நிச்சயம் நல்ல பலன்களை அடையலாம். அதாவது மலக்குழி, அதாவது இணைப்பு கழிவறை வந்து உங்களுக்கு இந்த வீட்டுக்குள் இணைப்பு கழி கழிவறை வேண்டாம் என்று நினைப்பவர்கள் இந்த மனையினுடைய இந்த இடத்திற்கு, இந்த வீட்டிற்கு கிழக்கு திசையில் இந்த பகுதியில் அக்னி, அதாவது வடகிழ தென்கிழக்கு பகுதியில் இடம் காலி இருந்தால் அதற்கான அறை அமைத்து அந்த அறைக்கு கிழக்கு பகுதியில் நீங்கள் மலக்குழி, இது வந்து மலக்குழி, இது கழிவுநீர் குழியாகவும், அல்லது அந்த அறைக்கு வடக்கு திசையிலும் நீங்கள் வந்து ஒரு மலக்குழி, கழிவுநீர் குழி அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த இந்த இடத்தில் உங்களுக்கு இடம் இல்லாத பட்சத்தில் வீட்டின் வடக்கு திசையில் உங்களுக்கு இடம் காலி இருந்தால் இந்த இடத்திலும் நீங்கள் வந்து ஒரு அறை அமைத்து அதற்கு வடக்கு திசையிலும் நீங்கள் அல்லது கிழக்கு திசையிலும் நீங்கள் மலக்குழி, கழிவுநீர் குழி அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். பிறகு உங்களுக்கு வீட்டிற்குள் கழிவறை தேவைப்படும் பட்சத்தில் இந்த இடத்தில் இதற்கு படுக்கை அறைக்கு இணைப்பு கழிவறையாக அமைத்துக் கொள்ளலாம், அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை பிறகு வந்து பொது கழிவறையாக படியின் கீழே நீங்கள் ஒரு இணைப்பு கழிவறையாக அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். படி வந்து இந்த திசையில், அதாவது படி வந்து இந்த திசையில் ஏறி பிறகு ஒரு இடது பக்கமாக ஒரு யூட்டர்ன் அடித்து பிறகு முதல் மாடியின் பால்கனிக்கு வந்து மொட்டை மாடியோ அல்லது மொட்டை மாடிக்கோ அல்லது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கோ கீழே இருக்கும் இந்த திசையில் தலைவாசலுக்கு நேராக மாடியில் வழி அமைத்து நீங்கள் அல்லது தலைவாசல் அமைத்து இந்த திசையில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கோ அல்லது மொட்டை மாடிக்கு செல்லும் விதமாக நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இந்த வடமேற்கு மூலையில் நீங்கள் ஏறுவது போல நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடாது. அடுத்து வந்து போர் அமைப்பு. போர் வந்து இந்த இடத்தில் அமைத்துக் கொள்ளலாம் அல்லது இந்த இடத்தில் அமைத்துக் கொள்ளலாம். அதாவது அடுத்து பீரோ. பீரோ வந்து இந்த நிருதி மூலை, அதுதான் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து இங்கே குபேர மூலைன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதில் பணம் சம்பந்தமான விஷயங்கள் இந்த இடத்தில் நிலைநிறுத்தி உபயோகப்படுத்துவதால் இந்த இடத்தை நிறைய பேர் வந்து குபேர மூலை குபேர மூலை என்று சொல்வது பழக்கமாகிவிட்டது. ஆனால் இந்த இடத்தில் நவகிரகத்தில் ராகு பகவானுடைய இடம், சரிங்களா? அதனால வந்து இந்த இடத்தை குபேர மூலைன்னு சொல்றாங்க. இது வந்து குபேர மூலை கிடையாது. இந்த இடத்துல நீங்க பீரோ அமைத்து நீங்கள் பணம் சம்பந்தமான பொருட்களை நீங்கள் வைத்து பயன்படுத்துவதற்கு பீரோவை இங்கே நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ளலாம். அடுத்து டேங்க், வாட்டர் டேங்க் வந்து இந்த இடத்தில் இந்த இடத்தில் நீங்கள் வந்து அமைத்துக் கொள்ளலாம், அல்லது இந்த இடத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு அதாவது நிகலம் வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு அடிகள், அகலம் கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள். இதற்கு மொத்தம் அறுநூத்தி எழுபத்தி ஆறு சதுர அடிகள் கொண்ட வடக்கு திசை தலைவாசல் அமைப்பு. அதாவது ஒரு சமையல் அறை, ஒரு படுக்கை அறை, ஒரு பூஜை கபோர்டு, ஒரு இணைப்பு கழிவறை, ஒரு படிக்கு கீழே ஒரு இணைப்பு கழிவறை, ஒரு ஹால். ஹால் வந்து கிழக்கு மேற்காக பதினேழு அடிகள், வடக்கு தெற்காக எட்டு அடிகள். போர்டிகோ அமைப்புகள் கொண்ட மற்றும் படியமைப்பு கொண்ட வடக்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்த்தோம். இதே அளவுகளில் தேவைப்படுவோர் வீட்டை அமைத்து சகல தெய்வங்களின், அஷ்டதிக் பாலகர்களின், அனைத்து தெய்வங்களின் நன்மைகளை பெற்று நன்மைகளை பெற்று பல்லாண்டு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். சுபம்.